கடைசியா ரீச் பண்ணிட்டேன் காய்ஸ். இந்தா இருக்கு பாருங்க, பிதுரங்கல டாப்ல நிக்கிறோம். இங்க இருந்து பாத்தீங்கன்னா சிகிரியா அந்த ரொக் வந்து விளங்கும். எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தாங்கன்னு ஃபுல் வீடியோ தொடர்ந்து வரும், மறக்காம மிஸ் பண்ணாம பாருங்க. ஏறு ஏறு ஏறு, நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. நான் அரைவாசி தூரம் நடக்கணும். Hi, say hi. Hi. இந்த குகைக்குள்ளால போய் தான் போகணும். பிதுரங்கல வரணும்டா நீங்க வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு தான் வரணும்.
உளுந்த கதை முடிஞ்சது இல்லையா?
கடைசியா வந்து நாங்க வந்து பிதுரங்கல ரொக்குக்கு போறதுக்கு வந்து வாகன பார்க்கிங்ல நிக்கிறோம். மேல போய் காட்டுறோம் உங்களுக்கு.
என்ன பின்ன சும்மா கிடைக்கிங்களா?
இதுல வந்து பார்த்தா விளங்கும் சீரியா வியூ பாயிண்ட் தான் போக போறோம். அதான் வந்து பிதுரங்கல இப்படிதான் இருக்கும் பாருங்க.
இந்த
ஊஞ்சலா எங்க இருக்கு ஊஞ்சலா?
எங்க இருக்கு பாருங்க. இந்த பிளேஸ்
பாத்தீங்கன்னா இப்போ வந்து பிதுரங்கல கேவ் டெம்பிள் என்னன்னு தெரியுமா? பிதுரங்கல இருக்கிற புத்தர் விகாரை.
போட்ல ஏறி
எங்க போட்டு அதை தாண்டி தான் நாங்க பிதுரங்கல ஏறணும் ரொக்குக்கு காய்ஸ்.
ஒரே ஒரு அன்னமிலா பழங்க, அதுவும் காய்.
ஓ, இது பார்த்தீங்கன்னா இதுதான் டிக்கெட் ஆஃபீஸ். இங்கே வந்து தான் டிக்கெட் எடுத்துட்டு தான் மேலே போகணும். இந்தான் எடுங்க. நான்
பார்த்தீங்கன்னா ஐடி.
மலை. ஐயோ, இப்போ இழைக்குது எனக்கு காய்ஸ். ஓ, ஃபர்ஸ்ட்டாக வந்து எங்களுக்கு வந்து டிக்கெட் இல்லை, ஸ்ரீலங்கன் பீப்புளுக்கு டிக்கெட் இல்லை, ஃபாரினர்ஸுக்கு மட்டும்தான் டிக்கெட். ஸோ நீங்கள் வந்து காணிக்கே போடலாம். வேணாம். 128 ஜிபி ஃபுல்லாக இருக்கேன்டா பாருங்க.
உன்னோட ஏறுறது.
பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸுக்கு மட்டும்தான் டிக்கெட், எங்களுக்கு டிக்கெட் எடுக்கல. ஸோ நல்ல விஷயம். ஸோ நான் மேலே ஏறி உங்களுக்கு காட்டுறேன் வியூவை, பிதுரங்கல வியூவை.
வந்துருவாங்கடா காசி.
பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு பாருங்க. பாருங்க, சண்டேன்றபடியாக நிறைய பேர் வந்திருப்பாங்க.
ஆனா நாங்க சண்டை பிடிக்க வரல, அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறுறோம் உங்களுக்கு வியூவா காட்டுறதுக்காகட்டும்.
இந்த மேலே உச்சிக்கு போனால் வந்து பின்னால் சிகிரியா விளங்கும் வியூ, மிஸ் பண்ணாம பாருங்க.
போன்லயே கொஞ்சம் வீடியோ எடுங்க வா.
காய்ஸ், இவர் சொல்றாரு பாருங்க, இதுல வந்து கம்பளம் வச்சிருக்காங்க, மலையை வந்து முட்டு கொடுத்துருக்காங்க. பாத்தீங்களா? என்ன சொல்றீங்க?
இனி ஏலா இதோட நிப்பாட்டிக்கலாம்னு எனக்கு தோணுது.
பாருங்க வியூ செமையா இருக்கு. ஆனா கொஞ்சம் ஏறுற கஷ்டமா இருக்கு. என்ன பண்ணு ஏ நிஷா, மேலே போய் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன். நிறைய ஃபாரினர்ஸ் வந்திருக்காங்க. ஹாய். ஃபாரினர்ஸ் வந்து எவ்வளோ நீட்டாக ஹலோ ஹாய்ன்னு சொல்றாங்க. இதே நிலைமை வந்து நாங்கள் ஸ்ரீலங்கா கேர்ள்ஸுக்கு வந்து ஹாய் ஹலோ சொன்னா என்ன சொல்லுவாங்க guys?
அண்ணன்ட்ட சொல்றேன் அப்பாட்ட சொல்றேன்றது என்ன நாங்க கேட்டோம், ஒரு ஹாய்க்கு பதில் ஹாய் சொன்னாக்கா.
வெரி இது வந்து டேஞ்சரஸ். அது அப்படி தான் இருக்கும் ரோட்டெல்லாம், இப்படி தான் நாங்கள் ஏறி போகணும். ஸோ நான் மேலே போய் காட்டுறேன், போங்களேன்.
யோசனை போகுது அக்காக்கு.
முன்னுக்கு போட்டியோ போய்க்கா.
காய்ஸ் வந்து இவருக்கு ஏழாம உட்காந்துட்டு இன்னும் இதே மாதிரி 3 மடங்கு வரும்.
ரெண்டு
ஸோ வாங்க, let's go guys.
Let's go.
இதெல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ நல்லா இருக்கு. மேலே போனால் தான் எங்களுக்கு கஷ்டப்பட்டு போனால் தான் அந்த வியூ பாயிண்ட் அடையலாம். ஸோ நான் கஷ்டப்பட்டு ஏறி பார்ப்போம். ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு, உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு. இப்போ வந்து நாங்கள் வந்து அரவாசி தூரம் நகர் இருக்கோம். இந்த அரவாசி தூரம் ஏறணும். வாங்க காட்டுறோம் உங்களுக்கு. இப்படியான பாதையெல்லாம் ஏறி போகணும்.
இதான் யாரா கண்டுபிடிச்சான்?
அந்த என்ன படம் அது? மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனித காதல் அல்ல.
அல்ல, அதையும் தாண்டி நமானது.
அது என்ன குகை? என்ன என்ன குகை மாதிரி ஒன்று வரைஞ்சிருக்காங்க. அந்த கேர்ள் வந்து அதில் வந்து போட்டிருந்தாங்க. அதில் வந்து சித்திரம் மாதிரி வரைஞ்சிருக்காங்க.
அதெல்லாம் அவன் கண்டுபிடிச்சிடுவான், நம்ம கண்டுபிடிச்சிடுவானா?
இந்தா பாருங்க, அதில் காட்டு. இந்த இருக்கு.
இதா இதுல எங்க ஒரு சித்திரம் பள்ளமா தான் கிடக்கெல்லாம்.
ஓ இந்தா டேய், அது கல்வெட்டுடா.
கைஸ்
யாருக்காண்டி செய்றீங்க இவ்வளோ நடக்கிறீங்க?
இவ்வளவு கஷ்டம் யாருக்கு வேண்டி? உங்களுக்கு வேண்டியதான் வியூவர்ஸ், உங்களுக்காக வேண்டி தான்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு வந்து வ்ளாக் எடுத்து உங்களுக்கு காட்டுவேன். நாங்கள் கஷ்டப்பட உங்களுக்காண்டி வ்ளாக் எடுக்கிறோம்.
Hi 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 hi.
நான் வந்து ஆல்ரெடி இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அந்த டைம்ல நான் வ்ளாக் எடுக்கல. இப்போ வந்து நாங்கள் அரவாசி இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த அரவாசி தூரம் நடக்கணும்.
அரவாசா
பார்த்தீங்கன்னா வியூவை பாருங்க. பிதுரங்கலை
3 4 5 6 ரூம் ஆதிவாசிகள் வாழ்ந்த இடம்.
ஆதிவாசிகள் வாழ்ந்த வாழ்ந்த இடம்.
இது எப்படி படுத்திருப்பாங்கன்னு தெரியா? இதுதான் தூங்குற படம்.
பாத்ரூம் இருக்கு அங்காலையா.
பாத்ரூம் ஒரு ரூம் இங்க அப்படி போயிட்டு பாருங்க. அது ஒரு ரூம், இது ஒரு ரூம்.
நிறைய புதையல்கள் கிடக்குடாப்பா, எடுத்திருப்பாங்க. யார் கட்டினேன்னு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். மேலே போயிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
கட்டின யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா பாருங்க குழி.
So beautiful, so elegant. நாங்க ஜெயிச்சோம், நாங்க ஜெயிச்சோம்.
பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவு தூரம் வந்து இந்த வியூவை பாருங்க. எத்தனை மலை தொடர்கள் அண்டு
Nice place.
மலை தொடர்களை பாருங்க. வேற லெவலுக்கு இந்த வாடி பிளேஸ் வடிவா இருக்கு. Hi, say hi hi.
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 So beautiful.
How is my country?
பார்த்தீங்கன்னா வேற level. சிலாக்கள் வந்து டயர்டாகி இருக்கிறாங்க. நாங்கள் வந்து உங்களுக்காண்டி தான் இவ்வளோ தூரம். இந்தா பாருங்க, இதில் வந்து போட்டிருக்கு மேஸ்திரி தொழில் ஈடுபட்டிருந்த தலகன யுகை விழா நெல் அமுனவும். என்ன இது இங்கிலீஷால வாசிக்கலாம் போல. One amount of paddy fields and Hahavnu coins we are donated by the mason தலகன.
வர்ற இது ஒரு இங்கிலீஷ்ல பேசுது. இதான் இங்க பாருங்க.
இங்க பாருங்க, பாத்தீங்கன்னா புத்தர் வந்து எப்படி படுத்திருக்காருன்னு பாருங்க.
படுக
எப்படி செதுக்கிருக்காங்கன்னு பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா செதுக்கிருக்காங்க, கட்டையில செதுக்கினது இது.
எல்லாம் செதுக்கினேன், செதுக்கினேன். நீங்க சொன்ன சரியா தெரியும். எங்க கட்டிருக்காங்க செதுக்கினேன் நான் தலைவன். காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் 5:30 இன்னும் கொஞ்சம் தூரம் தான் கண்டிப்பாக நாங்கள் மீட்டுடுவோம். ஸோ நல்லா ஏழு ஒன்று வராங்க. அது வெள்ளைக்காரி.
இந்த வாரம் ஆளுங்க ஒரு ஆள்.
ஸோ நல்லா ஹலோ ஹலோ.
Come on, come on, radio on.
கீழே பார்த்துருவாங்க, இல்லாட்டி கமாண்டில் போய்த்துருவாங்க.
பாத்தீங்களா இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கு காய்ஸ்.
ட்ரெயின்னு போகும்.
பாத்தீங்களா? ஆனா இங்க லைட் எல்லாம் போட்டிருக்காங்க.
இடத்த நல்லா பிளேஸ், லொக்கேஷன் வந்து நல்லா இருக்கு, வேறு லெவல் வா.
எப்படி இதுக்கு கரண்ட் எடுத்திருப்பாங்கன்னா யோசிச்சு கூட பட்டையெல்லாம் போட்டிருக்காங்க.
சின்ன ஒரு வீடு ஒன்று இருக்கு.
பாத்தீங்களா? பாருங்க பிளேஸ்.
இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக வாங்க காய்ஸ்.
இங்க இருந்து பார்த்தா சில சில வீடுகள் தெரியுது பாத்தீங்களா?
அந்த பாருங்க சின்ன சின்ன வீடுகள்
அந்த சத்தம் கேக்குது. ஓகே, மேல போய் பார்ப்போம்.
காய்ஸ். பார்த்தீங்களா? இப்போ நான் இதுக்கு தான் மேலே போக போகிறோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு.
ஹாய்.
ஹாய் ஹலோ.
பாத்தீங்கன்னா இப்ப குகைக்குள்ளால போக போறோம்.
ஹாய்.
இந்தா இருக்கு, இந்த குகைக்குள்ளால போய் தான் போகணும். வாங்க பார்ப்போம் குகை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு அனுபவம் ஒன்று கிடைக்குது. அந்த காட்டுக்குள்ள போற ஒரு அனுபவம் மாதிரி ஒரு கிடைக்குது உங்களுக்கு.
அந்த இதில் மாதிரி நான் டிஸ்கவரி சேனலில் காட்டுற மாதிரி ஒரு ஃபீலிங்
நாங்க உங்களுக்கு குடைக்குள்ள அலையெல்லாம் பூந்து
பூந்து காய்ஸ்.
காட்டுறேன் உங்களுக்கு.
இப்போ ஏலா இங்கே பாருங்க.
So tired.
Hello hello
No, not tired.
No tired.
Oh Hello.
We on the way back, not tired.
இந்த ஏரியாலாம் போகணும். பார்த்தா இங்க பாத்தீங்கன்னா காய்ஸ், இங்க மலையெல்லாம் கிடைக்குது. இதால எப்படி போறேன்னு யோசிக்கிறேன்.
பாஞ்சு பாஞ்சு போகணுமா இல்லாட்டி பாயா போகணுமா சரியா காய்ஸ்? பாருங்க.
ஐயோ என்ன இதால பாயணுமா?
இல்லை காய்ஸ், இப்படி கீழே இறங்கிட்டோம். இப்படி இறங்கிட்டு இப்படி வந்தீங்கன்னா சரி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா லைட்லாம் போட்டிருக்காங்க, வேற லெவல். உண்மைக்குமே டிஸ்கவரி சேனல் தான் கிட்டத்தட்ட. உளுந்தா கதை முடிஞ்சு. இந்த இதால வந்தாரி வழி சூப்பராக காணும். அந்த ஆரை காணும்.
இந்த போனை பக்கத்துல பேக்ல வச்சிருக்கீங்களா?
ஓ வாங்க நீங்கள் கைஸ்.
பயமக்களை அடிபட்டு
ஒரு ஆள் வரப்போ காய்ஸ்.
கண்ணாடியெல்லாம் எடுத்துட்டு
எடுங்க எடுங்க
உளமாட்டிங்க. உளுந்தாலும் அது மட்டும் தான் உழுவீங்க, அங்கால விட மாட்டீங்க.
எடு.
உரமா போடுங்க, உரமா போடுங்க. ரைட் கைஸ் பாருங்க, உளுந்தா கதை முடிஞ்சு இது உள்ளேலாம் கைஸ்.
வந்து வர போறேன்.
போன வச்சு
வாங்க பாருங்க. அப்படி அந்த அங்கல அங்கல கால வச்சுவாங்க. அப்படி அந்த ஓரத்தில் அப்படிதான் அப்படிதான்
கைய கைய
ஓகே காய்ஸ்,
இந்த தம்பி எப்படி புத்தா இஞ்சா உதாய்
எவ்வளவு ரிஸ்க்டா பாப்பா. கொடுங்க. Right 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 right.
Cut பண்ணி கட் பண்ணி. குப்பையில் போட்டா வந்து மிருகங்கள் சாப்பிட்டு மரணிக்கும். மற்றது
இந்த இப்படி இடத்துக்கு பாருங்க, ஜாய் இருக்கா. நம்ம டிஸ்கவரி சேனல் தான் செய்யணும். எங்க யூடியூப் சேனல் செய்யணும்.
இறங்கணும் புருஷன். இதால இதால போ, இதால போலாம்.
இந்த வாரியா
தூரங்களா வரணும்டா. நீங்க வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு தான் வரணும்.
நான் இப்போ பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம்.
கடைசியா ரீச் பண்ணிட்டேன் காய்ஸ். இந்தா இருக்கு பாருங்க, அதான் சிகிரியா. நான் இப்ப நிக்கிறது வந்து pidurangalarock. கஷ்டப்படாரு வந்து இவர் எப்படி ஏறி வருதுன்னு பாருங்க.
இதான் வியூ பாயிண்ட். எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி வந்தாங்க. நிறைய ஃபாரினர்ஸ் வந்திருக்காங்க.
என்ன செய்யும்?
வந்த ஆள் ஒரு ஆள் இருந்து தர அப்படியே.
சிலாக்களுக்கு ஏழாது, என்னால் முடியும். ஹலோ காய்ஸ், நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, பிதுரங்கல டாப்ல நிற்கிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சிகிரியா அந்த ரொக் வந்து விளங்கும். சரியா? ஃபுல் வீடியோ விளக்கு வந்து நாங்கள் எப்படி வந்தனாங்க, என்னென்ன செஞ்சாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாங்கன்ட்டு ஃபுல் வீடியோ விளக்கு தொடர்ந்து வரும். மறக்காம மிஸ் பண்ணாம பாருங்க. வேற லெவலாக இருக்கேனே.
வேற லெவல். இது வந்து த்ரில்லிங்கான பண்ணணும்.
சொல்லி வேலை இல்லை.
வந்து பாருங்க,
கஷ்டப்பட்டு ஏறி வந்ததுக்கு ஆனா இந்த வியூவை பார்க்கக்குள்ள அந்த கஷ்டப்பட்ட எல்லாமே இப்ப மறந்து போயிடுது. அப்படி இருக்கு.
வெள்ள வெள்ள வீல்.
அதோட வந்து இந்த கேமரால வந்து நாலஞ்சு ஃபோட்டோ அடிச்சிருக்கேன். வேற லெவலாக இருக்கு பாருங்க.
அதையும் ஜாயின் பண்ணி போறோம், அதையும் பாருங்க எப்படின்னு.
காய்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே ஃபாரின்ஸ்
அப்படியே திரும்பி சொல்லுங்க. பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து ஃபாரினர்ஸ் தான் வந்திருக்காங்க. நாங்க தான் லோக்கல்ஸ். பாத்தீங்கன்னா சுத்தி காட்டுங்க.
Čakamo povem.
Pidurangala டாப்ல இருந்து 360 வியூல காட்டுறேன் காய்ஸ் பாருங்க.
எடுத்துட்டீங்களா?
செம கூல் காத்தொண்டு அடிக்குது. வேற லெவலா இருக்கு. இதுல இருந்து பார்க்கலாம். இதுல இருந்து பார்த்தா வந்து இலங்கையில இருக்கிற நிறைய மாவட்டங்கள் வந்து இதுல தெரியும். பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். பாருங்க.
மாவட்டம் காய்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே வெள்ள மாவட்டம் தான்.
இப்போ நாங்கள் வந்து பிதுரங்கலையில வேற என்ன பிளேஸ் இருக்குன்னு போய் பார்ப்போம் வாங்க. இந்த மலை உச்சியில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மரங்களும் வளர்ந்துருக்கு. வேற லெவலா இருக்கு பார்த்தீங்களா? என்ன என்ன மரம் இதுக்கு பேர்?
தெரிய அள்ளி மலை நாயடி.
அல்லியா? மலை உச்சியிலேயே வளர்ந்துருக்கு. எப்படி இது சாத்தியம்?
Super place guys.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபாரினர்ஸ் தான். லொக்கேஷனை பாருங்க. பா, வேற லெவலாக கிடக்கா.
மாற மாற.
சரியா? பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு பாருங்க. இன்றைக்கு சண்டே, அதனால இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. உள்ள பாருங்க எப்படி இருக்கு. இப்படி சுத்தி காட்டுங்க.
Morgen nicht frühstücken vor der Wanderung würde ich, glaube ich, heute sogar was essen.
போறா நீ.
நாங்கள் அப்படி போய் கையை கடிச்சு திரும்பி சரியா?
ஆ சரி.